T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு.
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
நடிகர் விஜயனுடைய தவெக தமிழக வெற்றிக் கழகம் என்பது கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ என்று ஏற்கனவே ஒரு முறை தமிழ் ஊடகம் வாயிலாக நாம் சொல்லியிருக்கோம். ஏன் அப்படி அப்படின்னு ஒரு கேள்வி பல பேருக்கு எழலாம். இதற்கு நம்ம கொஞ்சம் ஒரு பின்னோக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நீதி கட்சி என்ற ஒரு அமைப்பு, தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் என்ற ஒரு அமைப்பு இருந்தது. அவர்கள் அப்பொழுது ஒரு அனைவருமே மேட்டுமை, எல்லாமே ஜமீன்தாரர்கள், பெரும் பெரும் கோடீஸ்வரர்களே தவிர ஒரு நடுத்தர வருவாய் உள்ள அல்லது அடிமட்ட மக்களாக இருக்கவில்லை, அடிமட்ட வருவாய் கொண்ட மக்களாக இருக்கவில்லை. எல்லாருமே ஜமீன்தாரர்கள், ராசாக்கள், அப்புறம் வந்து எப்படி சொல்கிறது, பண்ணையார்கள், இப்படி தான் இருந்தாங்க. அது ஒரு அந்த காலத்தில் காங்கிரஸ் கட்சி ஒரு பதினேழு ஆண்டு காலம் போட்டியிடாத காரணத்தினால அப்போது அந்த நீதி கட்சி ஆட்சியை பிடித்தது. அது தொடர்ந்து மாறி மாறி வந்தது. அனைவருமே அதனுடைய தலைவர்கள் எல்லாம் தெலுங்கர்களாக தான் இருந்தாங்க. முதலமைச்சராக வந்தவர்களும் தெலுங்கர்களாக இருந்தாங்க. ஆனால் அந்த அமைப்பை தொடங்கியவர்கள் தமிழர்கள் இரண்டு பேர். இப்படி மூன்று பேரில் இரண்டு பேர் தமிழர்கள். இப்படி இருந்த அந்த அமைப்பு அதற்கு பிறகு மீண்டும் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவதற்கான முடிவெடுத்து வராங்க. அத்தோடு அது கலகலத்து போச்சு. அந்த நீதி கட்சி ரெண்டாக அது பிரிந்தது. ஒன்று எம் சி ராஜா தலைமையிலும் இன்னொன்று அமைப்புக்கு தான் ஈவே ராமசாமி அவர்களை தலைவராக்குனாங்க. தலைவராக்கப்பட்ட கையோடு ஈவே ராமசாமி என்ன செஞ்சார்? அது இனிமேல் இந்த அமைப்பு வந்து தேர்தலில் போட்டியிடாது. அவருக்கு ஏற்கனவே சுயமரியாதை அமைப்பு இருந்தது. கியாப்ப விஸ்வநாதம் அவர்களிடம் இணைந்து சுயமரியாதை இயக்கம் என்ற அமைப்பை நடத்திட்டு இருந்தார். இந்த கலகலத்து போனதுக்கு பிறகு இவரை தலைவராக்கிறதுக்கு பிறகு என்ன பண்ணார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு இந்த சுயமரியாதை இயக்கம், அதே போல் நீதி கட்சி, தென்னிந்திய நல உரிமை சங்கம் இதனுடைய ஒரு பிரிவு ஆகியவற்றெல்லாம் ஒன்றிணைத்து திராவிடர் கழகம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் சேலத்தில் அறிவித்து அமைப்பை தொடங்கிடுறாரு ஈவே ராமசாமி அவர்கள். நல்லா புரிஞ்சுக்குங்க. மிக முக்கியமாக ஈவே ராமசாமி அன்று அறிவித்தது என்னன்னா, இந்த திராவிடர் கழகம் தேர்தலில் போட்டியிடாது, இந்த சமூக பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடும் ஒரு அமைப்பு அப்படின்னு அறிவிச்சிட்டார். அப்படி அறிவிச்ச உடனே அதையும் கேட்டுக்கிட்டு அன்று அறிஞர் அண்ணா, அதே போல் அந்த முன்னணி அமை தலைவர்கள்லாம் அவங்க கேட்டுக்கிட்டு அவர் பின்னாடி இருந்தாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த திராவிடர் கழகத்திற்கு அடுத்த தலைவராக உரிய தகுதி பெற்ற தலைவராக அண்ணாவை எல்லோருமே முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஈவே ராமசாமி அவர்களும் அண்ணாவை தலைவராக்கிறார். தலைவர் எப்படி ஆக்குறாரு? அவர் தலைவராக அறிவிக்கப்படும் மண்டபத்திற்கு அறிஞர் அண்ணா அவர்களை அந்த மாட்டு வண்டியில் அமர வைத்து அந்த வண்டிக்கு முன்னாடி இவர் நடந்து வர்றார். யார்? ஈவே ராமசாமி நடந்து வந்து மண்டபம் வரையிலும் கொண்டு வந்து அவர்தான் தலைவர் என்று அறிவித்து விடுகிறார். இதெல்லாம் மிக விமரிசையாக நடைபெற்ற நிகழ்வுகள். அப்போ வந்து ஈவே ராமசாமிக்கு அடுத்தது அண்ணா தான் தலைவர் என்று அறிவிக்கப்பட்டாச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்றாருன்னா, தலைவரை அறிவிச்சாரே தவிர, அதாவது இந்த திரைப்படத்தில் வருமே இல்லைங்களா, பேர் வச்சியே சோறு வச்சியா அப்படின்னு வரும் இல்லைங்களா, அது போல என்ன செஞ்சிடறாருன்னா, அந்த கல்லாப்பட்டி சாவி இருக்கு இல்லையா, அதை வந்து அண்ணாவிடம் கொடுக்கவில்லை. அண்ணா என்ன பண்றாருன்னா நெளிகிறார், யா என்னங்க தலைவராக்கிட்டாரு, நான் கல்லாப்பட்டி சாவியை மட்டும் தரமாட்டேன்றாரு, அந்த பணப்பெட்டி சாவியை தரமாட்டேன்றாரு அப்படின்னு சொல்றாங்க. பல பேர் அவர்கிட்ட சொல்றாங்க, கொடுக்கலாம் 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 அப்படின்னே ஓட்டிடுறாரு. ஒரு கட்டத்துக்கு பிறகு என்னன்னு வெளிப்படையாகவே கேட்டுறாரு அறிஞர் அண்ணா, தலைவர் மட்டும் ஆக்குனா பத்துமா, நீங்கள் க பணப்பெட்டி சாவியை தர வேண்டாமா, அப்போ தானே நீங்கள் அமைப்பை நடத்த முடியும் அப்படிங்கிற அளவுக்குலாம் கேட்குறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணப்பெட்டி சாவி எங்கே இருந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மணியம்மையிடம் இருந்தது. அப்புறம் குறித்த காலத்திற்கு பிறகு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மணியம்மையை இவர் திருமணம் செய்து கொள்கிறார் ஈவே ராமசாமி. இப்போ புரியுதுங்களா, திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றியதற்கான அடிப்படை அத்திவாரமே இதுதான். திராவிடர் கழகத்துக்கு அண்ணா அறிஞர் அண்ணாவை தலைவராக்கிறாரு, ஆனால் பணப்பெட்டி சாவியை மட்டும் மணியம்மையிடம் கொடுத்து விடுகிறார். பிறகு மணியம்மையை திருமணம் செய்து கொள்கிறார் ஈவே ராமசாமி. இதனால் தான் மனவிரக்தி அடைந்த அறிஞர் அண்ணா அவர்கள், இவர் இப்படி இருந்தனா வேலைக்கு ஆகாது, அரசியல் இயக்கமாகவும் வேண்டான்ட்டாரு, தேர்தல் அரசியலும் வேண்டான்ட்டாரு, ஒரு சமூக அமைப்பாகத்தான் செயல்படணும்னு சொல்லிட்டாரு. அதற்கு தம்மை த டம்மி தலைவராக்கிவிட்டு அதன் ஒட்டுமொத்த சொத்துக்கும் மணியம்மையை வந்து வாரிசாக்கி விட்டார் ஈவே ராமசாமி பெரியார் என்கிற இந்த வேதனையிலும் விரக்தியிலும் தான் அதிலிருந்து பிரிந்து வந்து திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்று தொடங்குகிறார் அண்ணா. திராவிடர் என்பது ஆட்களை குறிக்கக்கூடிய பெயராக இருக்கிறது. ஆனால் அண்ணா தொடங்கிய அந்த பெயரில் திராவிட என்று தென்னிந்தியா என்கிற பொருளில் தான் அண்ணா பெயர் வைக்கிறார். தென்னிந்திய முன்னேற்ற கழகம் தான் அது அண்ணா பெயர் வச்சது. அதன் பிறகு அவர் தேர்தல் அரசியல் பதினேழு ஆண்டுகள் கடுமையாக எல்லா அனைவரையும் ஒன்றிணைத்து போராடி ஆட்சி அதிகாரத்துக்கெல்லாம் வந்துடுறாங்க. அதற்கு பிறகு ஒன்றரை ஆண்டுகள் ஆட்சியில் இருக்க ஆட்சியில் இருந்தபோது முதலமைச்சராக இருந்த ஒரு ஒன்றரை ஆண்டு காலத்தில் அவர் இறந்துடுறாரு உடல்நலக்குறைவு காரணமாக. அதன் பிறகு அந்த கட்சி யார் கைக்கு போகணுமோ, நாவலர் நெடுஞ்செழியன் தான் முறைப்படி அங்கே வந்து அவர் தலைவராக இருக்க வேண்டும். எப்படி ஈவே ராமசாமி ஒரு சூழ்ச்சி செய்தாரோ அறிஞர் அண்ணாவுக்கு எதிராக, அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்களும் ஈவே ராமசாமியினுடைய பாணியை பின்பற்றி ஒட்டுமொத்தமாக அந்த திமுகவை தன்வசம் எடுத்துக்கொள்கிறார், அதற்கு தலைவராகிறார். இவருடைய செயல்பாடுகள் பிடிக்காம தான் அதற்கு பிறகு எழுபதுகளில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில், அதாவது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமைய தலைவராக இருக்கக்கூடிய திமுகவிலிருந்து பிரிந்து வந்து இது கலைஞர் கருணாநிதியுடைய திமுகவாக மாறிவிட்டது, நாங்கள் தான் உண்மையான அண்ணாவின் தொண்டர்களாக இருந்து அண்ணா திமுகவை தொடங்குகிறோம் என்று எம்ஜிஆர் தொடங்கினார். அதுதான் அதிமுக.
ஆக இவர்கள் அனைவருமே வெறுமனே திரைப்பட நட்சத்திரங்களாக இருந்து இதையெல்லாம் சாதிக்கவில்லை. அறிஞர் அண்ணாவும் திரைப்பட துறையை சார்ந்தவர் தான். கதைவசனம் எழுதியிருக்காரு, நூல்கள் எழுதியிருக்கார். கலைஞர் கருணாநிதி பராசக்தி படத்திலிருந்து கதைவசனம் எழுதியிருக்கார். எம்ஜிஆர் அவர்கள் உலக புகழ் பெற்ற ஒரு திரை நடிகர். ஆக இவர்களுக்கெல்லாம் இந்த திரைப்படம் என்கிற ஒரு அது ஒரு அடையாளமாக இருந்ததே தவிர அதற்காக மக்கள் அவரிடம் ஆட்சியை கொடுக்கவில்லை. இதே அண்ணா தலைமையிலான திமுகவிற்கு பதினேழு ஆண்டுகள் ஆனது அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு. உடனே மக்கள் எடுத்து வாரி கொடுத்துடல. ஆக அதற்கு பிறகு பாருங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்களும் திரை நட்சத்திரம் தான், புகழ்பெற்ற திரை நட்சத்திரம். அவங்க அவருடைய முகம் தெரியாத கிராமங்களே இருக்க முடியாது இல்லைங்களா? அந்த அளவுக்கு அவர் புகழ்பெற்றவர் தான். ஆனாலும் அவர் வந்து வெறுமனே அவர் வந்து திரைப்பட நடிகை என்பதற்காக அவரிடம் ஆட்சி கொடுக்கப்பட்டது. அவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜே அணி ஜா அணி என்று பிரிந்து எம்ஜிஆரோட மனைவியிடமிருந்தே போராடி அந்த அதிமுகவை எடுத்து அதை நிர்வாகம் செய்து அதை ஒரு கோடி தொண்டர்கள் உள்ள அமைப்பாக கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்து கடும் உழைப்பு உழைத்தார் அவர். பெண்களுக்கான திட்டங்கள், பெண்களுக்கான பாதுகாப்பு, பெண்களுக்கான உரிமைகள் என்ற ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார். பல திட்டங்களை செயல்படுத்தினார். நிறைய வந்து அட்வான்ஸ்டு திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தார். அதன் காரணமாகத்தான் அவருக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை மக்கள் கொடுத்தாங்க. இதில் எம்ஜிஆரா கருணாநிதி என்று பார்த்தால் எம்ஜிஆருக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள் மக்கள். எம்ஜிஆரா ஜெயலலிதா என்று பார்த்தால் ஜெயலலிதாவுக்குத்தான் முன்னுரிமை கொடுத்தார்கள் கடந்த காலங்களில் தமிழ்நாட்டு வாக்காளர்கள். ஆக இவர்களெல்லாம் வெறும் திரைப்பட நடிகர்கள், திரைப்பட நடிகை, திரைப்பட க வசனகர்த்தா என்றெல்லாம் இங்கே ஆட்சி அதிகாரத்தை மக்கள் கொடுக்கவில்லை. அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்து இருந்தது, சட்டம் ஒழுங்கு எப்படிப்பட்டதாக இருந்தது என்றெல்லாம் பார்த்து தான் கொடுத்தார்கள். ஊழல், அதே போல லஞ்சம், இது போன்ற குற்றச்சாட்டுகளையும் கணக்கில் கொண்டார்கள் மக்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு இந்த திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் இவர்களுக்குள் சண்டையிடுவதைப் போல சண்டையிட்டு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வாக்குகளை பெற தொடங்கிய போதுதான் வாக்காளர்களிடமிருந்தே இந்த உரிமை கொஞ்சம் பறிபோய்விட்டது. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற காலத்திலே விஜயகாந்த் வரார். விஜயகாந்தனுடைய அந்த யதார்த்தமான, அவரும் திரைப்பட நடிகர் என்பதற்காக யாரும் மக்கள் வாக்களிக்கல. அவர் மிக யதார்த்தமாக மக்கள் பிரச்சனைகளை பேசினார். செல்வி ஜெயலலிதா கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது துணிச்சலாக அவருடைய தவறுகளை சுட்டி காட்டினார், மக்களோடு நின்று போராடினார். அதனால் அந்த உழைப்புக்கு தான் மக்கள் கொடுத்தாங்களே தவிர திரைப்பட நடிகர் என்பதற்காக கொடுக்கவே கிடையாது. நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இவர் திரைப்பட நடிகருங்க, இவர் ஆட்சியை கொடுத்துடலான்னு ஒருபோதும் தமிழ்நாட்டில் நடைபெற்றது கிடையாது. அப்போ எந்த அடிப்படையில் இவங்க வர்றாங்க அப்படி பார்த்தா டி ராஜேந்தர் முதலமைச்சராக இருக்கணும். டி ராஜேந்திரனுடைய பணம் ஒரு படம் திரைப்படம் ஒருதலை ராகம் அன்றே கிட்டத்தட்ட வந்து பல நூறு நாடுகள் ஓடி பல நூறு நாட்கள் ஓடி சாதனை புரிந்த படம். ஏன் அப்போ அவர் முதலமைச்சர் ஆக்கிருக்கலாமே? ஆக்கல் இல்லை. நீங்கள் வந்து சந்திரசேகர் இருக்காரு, அப்புறம் ராதாரவி இருக்காரு, ஏன் இவங்களெல்லாம் முதலமைச்சர் ஆக்கியிருக்கலாமே மக்கள். சரத்குமார் அவர் ஒரு நடிகர், அவரையும் ஆக்கல. ஏன் ராதிகாவை ஆக்கியிருக்கலாம் முதலமைச்சராக? ஆக திரைப்பட நடிகர் என்கிற ஒரு அந்தஸ்துக்காகவும் நடிகர்கள் நடிகைகள் என்பதற்காகவும் எல்லாம் தமிழ்நாட்டில் யாரும் இங்கே தலைவர்கள் ஆக்கப்படவில்லை. ஆட்சி அதிகாரத்தை அதிகாரம் கை கையில் அளிக்கப்படவில்லை. அவருடைய செயல்பாடுகளை பார்த்தார்கள்.
பதினேழு ஆண்டுகள் திமுகவே கண்ணில் தண்ணி விட்டு தாங்க அவங்க அறு அறுபத்தேழு ஆட்சிக்கு வந்தாங்க. அப்படி அதே போல் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மிகுந்த போராடி போராடி தான் அந்த பொறுப்புக்கு வந்தாங்க. கருணாநிதி அவர்கள் மட்டும் என்ன தலைவராயிட்டாருன்னு அவரை வந்து மக்கள் வந்து அங்கீகரித்து விட்டார்களா? எம்ஜிஆர் வந்தோடனே அவருக்கு அதோட முடிஞ்சு போச்சு. எம்ஜிஆர்கிட்ட போராடி தானே அவர்கள் எம்ஜி எப்பொழுது எம்ஜிஆர் இறந்தாரோ, எப்பொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்தார்களோ, எப்போது செல்வி ஜெயலலிதா சசிகலா மீது ஒரு ஊழல் கட்டச்ச குற்றச்சாட்டு வந்ததோ, இந்த மூன்று தருணங்களில் மட்டும்தான் மக்கள் ஆட்சி அதிகாரத்தை திமுக கையில் இரண்டாவது வாய்ப்பாக கொடுத்தாங்க. செகண்ட் ஆப்ஷனாக தான் வச்சுருந்தாங்க திமுகவை. அப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் இன்று வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவருடைய தலைமையிலான திமுக என்ன நினைக்குதுன்னா, இப்போ ஜெயலலிதாவும் இல்லை, அதிமுகவில் வந்து ஓபிஎஸ் சசிகலா இவங்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கார், அது ஒரு பலவீனமாக கட்சியாக இருப்பதை போல இவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அதே போல் அவர்கள் வாக்குகள் பிரிந்திருக்குது, இவங்க ஒன்றா இல்லை, எனவே நாங்கள் தான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சிக்கு வருவோம் என்பதாக அவர்கள் கூறிக்கொண்டு இருநூறு இடங்கள் என்று சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் பாஜக அதிமுக கூட்டணி வந்தோடனே அவருடைய இருநூறு இடங்கள் என்கிற அந்த இது அவர்களுக்கு அடிபட்டு போயிருது. நீங்கள் ஒன்று ஒன்றை நன்றாக கவனிக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இரண்டும் குறித்து இரண்டு குறித்தும் தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு போல ஒரு தெளிவு இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தில் இருக்க முடியாது. ஒரே நாளில் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் தேர்தல் நடந்தால் நாடாளுமன்றத்திற்கு ஒரு கட்சிக்கு வாக்களிப்பார்கள், கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள், அதன் எதிர்கூட்டணிக்கு வந்து சட்டமன்றத்துக்கு வாக்களிப்பாங்க, ஒரே நாளில் ஒரே பூத்தில். ஆக மக்களுடைய முடிவு தெள்ள தெளிவாகத்தான் எப்பொழுதுமே இருந்து வந்திருக்கிறது. தமிழ்நாட்டு வாக்காளர்களை ஒன்றும் தெரியாதவர்கள் போலெல்லாம் கற்பனை செஞ்சிடக்கூடாது. அது ஒரு அறியாமை, அரசியல் அறியாமையாக இருக்கும், பொது அறிவு அறியாமையாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில வந்து இப்போ விஜய் வந்தார். விஜய் எப்படி வந்தார்? கமல்ஹாசன் எப்படி வந்தார்? அதே போல தான் வந்தார். கமல்ஹாசன் எப்படி வந்தார்? ஒரு கட்சி அமைத்தார், பொதுக்குழு கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம் என அரசியல் கட்சி ஆரம்பித்தா ஒன்றை நன்றாக ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அரசியல் கட்சியாக பதிவு செய்து விட்டால் முறையாக நீங்கள் ஒவ்வொரு கூட்டமும் நடத்தி அந்த அறிக்கையை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பணும். இது ஒரு ஃபார்மாலிட்டி, சரிங்களா? இந்த ஃபார்மாலிட்டியை தான் வந்து கமல்ஹாசன் செஞ்சார். அப்புறம் நேராக தேர்தலுக்கு வந்துட்டார். தேர்தலுக்கு வந்த உடனே அதுக்கு இடையில வந்து எல்லாமே எக்ஸ் தளத்திலே எழுதுவார். அவருக்கே புரியாத மாதிரி காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அவருக்கே வாச்சார்னா புரியாது, அப்படிலாம் எழுதிட்டு இருந்தார் மக்கள் பிரச்சனைகளை. அப்போ எல்லாருமே என்ன நினைச்சாங்க, பரவாயில்ல அப்போ ஒரு மாற்று அரசியல் கொண்டு வர போறாருன்னு அவருக்கு ஓட்டு கிட்டத்தட்ட நான்கு ஐந்து விழுக்காடு வாக்குகள் போட்டாங்க. வாக்குகளை வாங்கினா என்ன பண்ணார்? மீண்டும் அறிவாலயத்திலே எந்த டார்ச் லைட்டை வைத்துக்கொண்டு எந்த கட்சி அடித்தாரோ அதே அறிவாலயத்துக்குள்ளே அந்த டார்ச் லைட்டை வந்து ரிப்பேர் பண்ணி ஆன் பண்ணி அந்த வெளிச்சத்துக்குள்ளே அறிவாலயத்துக்குள்ளே போயிட்டார். இதையே தான் இப்போ விஜய் செய்தார். விஜய் நீங்கள் வந்து கட்சி பதிவு செய்து அதற்கான இந்த மாநாடுகள் நடத்த வேண்டும், செயற்குழு கூட்டம் நடத்த வேண்டும், பொதுக்குழு கூட்டம் நடத்த வேண்டும் என்பது விதிமுறை.
தேர்தல் ஆணையத்தின் விதிமுறை, இல்லாட்டி அந்த பதிவும் செல்லாது. அதற்கு இவர்கள் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நடத்தி கொண்டு எந்த மக்கள் பிரச்சனைகளும் இவர்கள் க களமிறங்கவில்லை. வெறுமனே சமூக ஊடகங்களை எழுதிக்கிட்டு அப்புறம் அரி சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர்ஸை வைத்துக்கொண்டு இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து பிரபலமாக இருக்காங்க பார்த்தீங்களா பொண்ணுங்க சின்ன பசங்கள்லாம், அவர்களை வைத்துக்கொண்டு மாசுடா தலைவன்டா அவர் தான்டா இருபத்தாறு முதலமைச்சர் டிவிகே டிவிகே என்று கத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இத்தனை மக்கள் பிரச்சனைகளுக்கு எத்தனை மக்கள் பிரச்சனைக்கு அவங்க வந்து களமிறங்கி கேட்ட மனுவாதம் கொடுத்தாங்களா? நீ போராடினா சிறையில் தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, மனுவாதம் கொடுத்தாங்களா? ஒரு கோரிக்கை மனு. எந்த அரசியல் செயல்பாடுகளும் இல்லை. கமல்ஹாசனும் தாவேக்காவும் செய்து கொண்டிருப்பது தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அரசியல் பதிவு பெற்ற அரசியல் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கான ஃபார்மாலிட்டியை தான் செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர இவர்கள் அரசியல் செயல்பாடுகள் எதையும் செய்யவில்லை. இவர்கள் இந்த நேரடியாக நேரடியாக மக்களை போய் பார்ப்பதும் அது வந்து அரசியல் செயல்பாடு இல்லை. ஒரு மக்கள் பிரச்சனைவாது விஜயால எடுத்து தெள்ள தெளிவாக பேச முடிந்ததா? இப்போ நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை எடுத்துக்கோங்க. புதிய கட்சிங்கிற அடிப்படையில் ஒரு பனி பதினான்கு ஆண்டுகளான கட்சியின் அடிப்படையில் திமுக திமுக பழைய கட்சி இது எழுபதுகளில் வந்தது, அறுபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்பதுல வந்தது. அப்போ இந்த புதிதாக வந்த பதினைந்து ஆண்டுகளில் ஒரு பரம் ஒரு பரந்தூர் விமான நிலையம் என்றால் அது அக்கு வேற ஆணி வேறையாக பிரித்து போடுறாரு சீமான். இந்த பள்ளி ஆசிரியர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கப்படலையா, அதுக்கு வந்து தெள்ள தெளிவாக பேசுகிறார். தூய்மை பணியாளர்களுக்கு அது நிலைப்பாடு என்னன்னு பேசுகிறார். கச்சத்தீவா அது என்ன நிலைப்பாடுன்னு பேசுகிறார். நீங்கள் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பா அது என்ன நிலைப்பாடுன்னு பேசுகிறார். காவிரியினுடைய ப பங்கீட்டில் வந்து நடந்த பிரச்சனைகள் என்னென்னா தெள்ள தெளிவாக ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பிரச்சனையும் அக்கு வேற ஆணி வேறையாக பிரித்து போடுறாரு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் அவர்கள் வந்து தனக்கே உரிய அந்த ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவத்தில் பிரித்து பிரித்து மேயறார். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அவருடைய அவருடைய ஒவ்வொரு அறிக்கைக்கும் ஒவ்வொரு எக்ஸ்தல பதிவுக்கும் திமுக வந்து ஆளும் கட்சி அலறுகிறது. ஆக இப்படி இவர்கள் அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் அரசியல் செயல்பாடு, அரசியல் இயக்கம். ஆனால் விஜய் என்ன செஞ்சிட்டு இருக்கார்? தான் ஒரு மாஸ் ஹீரோ, இப்படியே ஒரு மாநாடுங்கிற பெயரில் தேர்தல் ஆணையத்தை அவர்கள் திருப்தி செய்வதற்காக ஒரு செட்டப் அமைப்பை வைத்துக்கொண்டு இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாற்றுகிறார்கள் தாவேக்காவினர். அப்போ இவருடைய இலக்கு என்ன? இதுவரை நான்கைந்து தேர்தல் கடந்து வந்துருச்சு, ஒரு தேர்தலையும் இவர்கள் போட்டியிடலை. நேராக இருபத்தாறு தேர்தலில் போனோடனே அடுத்தது நாம தான் முதலமைச்சர், திமுக அவங்க எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு சொன்னால் இதை விட உலகத்தில் நகைச்சுவை வேற ஏதாவது இருக்க முடியுமா? அப்போ இவர்கள் யார்? தவெக யாருன்னா முழுக்க முழுக்க தவெக கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ தான். அவர் இன்னொரு கமல்ஹாசன். இவரால் யாருக்கு லாபம்? நூற்றுக்கு நூறு விழுக்காடு திமுகவுக்கு தான் லாபம். எப்படி? தனியாக இவர்கள் நின்றால், கமல்ஹாசன் போல தனியாக நின்று வாக்கை பிரிச்சு விட்டா போதும். இப்போ அதே தான் வந்து தாவேக்காவுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள அசைன்மெண்ட். அவர் எதிர்க்கட்சிகளை ஒன்று சேர விடாமல் வாக்குகளை பிரித்து விட்டால் திமுக வலிமையாக இருந்து வெற்றி பெற்றுவிடும் என்கிற ஒற்றை காரணத்தை தவிர விஜய்க்கோ தாவேக்காவிற்கோ அவருடைய அரசியல் இருப்புக்கு எந்த விதமான பொருளும் இல்லை, எந்த விதமான பின்னணியும் இல்லை, எந்த விதமான ஒரு ஆழமான ஒரு கருத்தும் இல்லை. அது வெறுமனே பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி என்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்கி அது வாக்குகளை பிரிக்கக்கூடிய கமல்ஹாசனை போல இன்னொரு க இரண்டாவது கமல்ஹாசனாக விஜய் திராவிடத்திற்கும் திமுகவிற்கும் ஆதரவாக களமிறக்கப்பட்டுள்ள ஒரு கால் ஷீட் பெற்றுக்கொண்டு பணம் வாங்கி கொண்டு திரையிலும் தரையிலும் நடிக்கக்கூடிய ஒரு அடுத்த திரைப்படத்தை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் நடித்து கொண்டிருக்கிறார் தவெக விஜய். என்ன காரணத்துக்காக சொல்கிறோன்னா, எந்த களப்பணியுமே செய்யலைங்க, ஆனால் இருபது விழுக்காடு வாக்குகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் விஜயகாந்த் அவர்கள் அவ்வளோ களப்பணி செஞ்சாருன்னா அவருக்கு எவ்வளோ வாக்குகள் வந்துச்சுன்னு இருக்கு இல்லையா? அதிமுக ஒரு கோடி தொண்டர்களை வைத்துக்கொண்டு எழுபதுகளிலிருந்து போராடிட்டு இருக்காங்க அரசியல் க தளத்தில். அவர்களுக்கே நீங்கள் இருபது விழுக்காடு தான். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நா நாற்பத்தி ஒன்பது தொடங்கி அறுபத்தேழு ஆட்சியை பிடிச்சி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அவர்கள் இதுவரை தனியாக நின்னதில்லை. அவருடைய வாக்கு எவ்வளோ இருக்குன்னு வந்து பார்த்தா இருபதுலேருந்து இருபத்தைந்து இந்த இந்த இரண்டு அதிமுக திமுக திமுக ரெண்டு வாக்கு வங்கியிலுமே அவ்வளோதான் இருக்கும். இந்த கூட்டணி கட்சி வாக்குகள் எல்லாம் விசிகா மதிமுக இடதுசாரிகள் வாக்குகள் எல்லாம் நீங்கள் ஒதுக்கி தள்ளிட்டு திமுக மட்டும் தனிச்சு நின்னதுன்னா அதனுடைய வாக்குகளும் இவ்வளோதான் இருக்கும். ஆக அவர்களுக்கே நீங்கள் வந்து இருபது விழுக்காடு சராசரியாக இருபது விழுக்காடு தான் ரெண்டு கட்சிகளுக்கு இருக்குன்னா, ஒன்றுமே செய்யாமல் சினிமாவில் ஷூட்டிங் முடிச்சுட்டு நேராக வந்து கேரவன் வேனில் குழு குழு ஏசியில் அமர்ந்து கொண்டு லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணி விளையாண்டு கொண்டு கையை காட்டிக்கொண்டு அப்புறம் நண்பா நண்பி என்று சொல்லிக்கொண்டு தமக்கு இருபது விழுக்காடு இருக்கிறது, தாம் தான் அடுத்த முதலமைச்சர் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் நகைச்சுவை ரொம்ப ரசித்து விரும்புவாங்க. இத்தனை நகைச்சுவை தொலைக்காட்சி சேனல்கள் இருக்கிறதுனால விரும்புவாங்க. விஜய் தற்பொழுது செய்து கொண்டிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஒரு அரசியல் நகைச்சுவை திரைப்படத்திற்கான படப்பிடிப்பு மற்றும் நடிப்பு தான். சிரித்துவிட்டு கடந்து செல்வோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.